பார்க்கக்கூடிய விஷயம் தொழுகையுடைய அவசியம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு வந்த இந்த மார்க்கத்தை தங்களுக்குள்ளே வைத்திருந்தால் இன்று நானும் முஸ்லீம் அல்ல, நீங்களும் முஸ்லீம் அல்ல, உலகத்தில் யாரும் முஸ்லீமாக இருக்க முடியாது. உலக மக்களுக்கெல்லாம் சொன்னாங்க, தங்களுடைய சஹாபாக்கள் சொன்னாங்க, அவர்கள் மூலமாக உலகம் முழுவதும் வந்திருக்கிறது. அதே போல் தொடர்ந்து வரணும்னு சொன்னால் நாமும் இதனை என்ன செய்யணும், மற்றவங்களை எத்தி வைக்க வேண்டும். அட்லீஸ்ட் இந்த வீடியோவாவது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் செய்ய வேண்டும். மறக்காதீர்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. கணிதங்களே, இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நேரத்திலே தொழுகைக்காக வேண்டி ஒரு நேரத்தை ஒதுக்காமல் இருக்கின்றோம். புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வீணுக்காக படைக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா நான் உங்களை வீணுக்காக வேண்டி, விளையாட்டுக்காக வேண்டி, வேடிக்கைக்காக வேண்டி உங்களை படைத்திருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? என்னிடத்திலே நீங்கள் திரும்பி வரமாட்டேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்போ அல்லாஹ் தாலா வீணுக்காகவும் விளையாட்டுக்காக வேண்டியும் வேடிக்கைக்காக வேண்டியும் நம்மை படைக்கவில்லை. நம்மை படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே நாம் படைத்த நோக்கத்தை ஒரே வரியில சொல்லிவிட்டான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். புரிந்து கொள்ளுங்கள், நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும், எப்படி நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கீங்களோ உங்களுக்கு முன்பாக படைக்கப்பட்டவர் தான் ஜின்னுகள். அவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை உங்களால் பார்க்க முடியாது, அவர்கள் உங்களை பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த ஜின் வர்க்கம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், அந்த ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் படைத்ததின் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான். அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். நம்ம படைக்கப்பட்ட நோக்கமே நாம இருக்கட்டும் ஜின்னா இருக்கட்டும், அல்லாஹ் வணங்குவதற்கு மட்டும்தான் படைத்திருக்கின்றான். அப்போ நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நாம் உழைக்கின்றோம், எதுக்கு நாம் சம்பாதிக்கின்றோம், சும்மாவே உட்கார்ந்து நம்ம தொழுதுட்டு இருக்கலாமே, திக்ர் செய்யலாமே என்று சொன்னால், நோக்கம் அல்லாஹ் வணங்குவதற்குத்தான். அதற்கு தேவையான அவங்க நம்ம உடம்புன்னு சொன்னால் அந்த உடம்புக்கு உணவு தேவைப்படுகிறது, நீர் தேவைப்படுகிறது. அது கல்யாணமான சொன்னால் அந்த மனோ இச்சை என்று இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நம் உடம்பிலே வைத்திருக்கிறதுனாலே நாம் இதையெல்லாம் ஹலாலான முறையிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நம்ம இதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றானோ அந்த முறையிலே நாம் இதனை அடைந்து கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் வணக்கமாக இருக்கின்றது, அதுவும் வணக்கம்தான். நேர்மையான முறையிலே ஹலாலா முறையிலே நாம் சம்பாதித்தோம் என்று சொன்னால் அதுவும் வணக்கம். நேர்மையான முறையிலே சம்பாதித்து அந்த உணவை நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் அதுவும் வணக்கம். நேர்மையான முறையிலே நாம் கல்யாணம் செய்தோம் என்று சொன்னால் அது வணக்கம். அது நேர்மையான முறையிலே இஸ்லாம் முறைப்படி கல்யாணம் செய்து அதை அந்த மனைவியுடன் உறவு செய்யும் பொழுது, இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது அது வணக்கமாக இருக்கின்றது. ஒரு நிமிஷம் சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுகின்றான் அப்படின்னா அதுக்கும் அவனுக்கு கூலி கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்லலாம், எங்களுடைய இச்சையை எங்களுடைய மனைவியிடத்திலே நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு கூடவா அல்லாஹ் தாலா கூலி தருகின்றான் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அல்லவான்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்கிறாங்க. எப்படி ஹராமான முறையிலே அந்த இச்சையை தீர்க்கும் பொழுது அவனுக்கு விபச்சாரம் செய்யும் பொழுது தண்டனை கொடுக்கப்படுகிறதோ, அதை ஹலாலான முறையிலே அதை தீர்த்தால் அவனுக்கு அது நன்மையாக எழுதப்படுகிறது, அது வணக்கம் என்று சொன்னார்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, ஆகவே இஸ்லாம் என்றால் தொழுகை நோன்பு மட்டுமல்ல வணக்கம், ஹலாலான முறையிலே சம்பாதிப்பது வணக்கம், ஹலாலான முறையிலே சாப்பிடுவது வணக்கம், ஹலாலான முறையிலே உறவு வைத்துக் கொள்வது வணக்கம். விபச்சாரம் செய்யாமல் மனைவியுடன் உறவு வைத்துக் கொள்வது அது ஒரு வணக்கம். ஹலாலான முறையிலே குடிப்பது வணக்கம். என்ன தண்ணி குடிப்பது, நமக்கு அனுமதிக்கப்பட்டது குடிப்பது வணக்கம். ஹராமான முறையிலே நாம் குடிப்பது, அதாவது மது குடிப்பது ஹராம், விபச்சாரம் செய்வது ஹராம், சூதாடுவது ஹராம். ஏன்னா சூதாடினா வரக்கூடிய பணம் என்ன, மற்றவருடைய பணங்களை பறித்து நாம் சாப்பிடுவது ஹராம். இப்படியாக நாம் நேர்மையான முறையிலே செய்யக்கூடிய அனைத்துமே வணக்கமாக ஆகிவிடுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாம் அல்லாஹ் சொன்ன அந்த தொழுகையை குறிப்பிட்ட நேரத்திலே தொழுகும் பொழுது மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய இத்தனை வணக்கத்திற்கு நன்மை கிடைக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஸலாத்த கேனத் அல் மூமினீன கிதாப மவ்கூதா. தொழுகையை நாம் மூமின்களுக்கு குறிப்பிட்ட நேரங்களிலே கடமையாக்கி வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி காமிக்கின்றான். ஃபஜ்ர் நேரத்தில் தொழுக வேண்டும், சூரியன் உதயத்துக்கு முன் தொழுக வேண்டும். லுஹரி சூரியன் உச்சிலிருந்து மாறிய அந்த கொஞ்சம் தள்ளின பிறகு 15 நிமிஷத்துக்கு தொழுக வேண்டும். அதே மாதிரி அசர், மகரிப், இஷா எல்லாம் அல்லாஹ் ஒரு நேரத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் நாம் தொழுக வேண்டும். அப்போ தொழுகையை நாம் கட்டாயம் தொழுக வேண்டும். நபிசா சொன்னாங்க, ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க, புகாரில் இருக்கிற ஹதீஸில் வருகிறது, குளுமையான நேரத்திலே தொழக்கூடிய ரெண்டு தொழுகை யார் தொழுகிறாங்களோ அவர்களுக்கு சொர்க்கம் புகுவார்னு சொன்னாங்க. அது என்னன்னு சொன்னால், ஃபஜ்ருடைய நேரம், அசர் நேரம். ஏன்னா ஃபஜ்ரு குளுமையாக இருக்கும், அசர் நேரம்னு சொன்னால் அந்த வெப்பம் குறைந்து அந்த குளுமை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அப்போது அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் இந்த சூரியத்துக்கு முன்பும் சூரிய உதயத்துக்கு முன்பும் சூரிய மறைவதற்கு பின்பும் சூரிய மறைவதற்கு முன்பும் தொழுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். அதாவது அசரும் ஃபஜ்ரும். அப்போது ரெண்டு தொழுகை மட்டும் கடமை இல்லை, இதே போல் இது ரொம்ப முக்கியம். 5 நேரம் தொழுதா சொர்க்கம் கிடைக்கும், 5 நேரம் தொழுகாட்டினா நரகம் போவாங்கங்கிறத அல்ல நிமிஷம் சொல்லி காமிக்கிறாங்க. இது பல ஹதீஸில் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, தொழுகையை கட்டாயம் தொழுங்க. தொழுறதுக்கு 5 நிமிஷம் ஆகுமா? ஃபஜ்ர் தொழுறதுக்கு 5 நிமிஷம், லொஹர் தொழுறதுக்கு 5 நிமிஷம், அசருக்கு 5 நிமிஷம், மகரிப்புக்கு 5 நிமிஷம், இஷாவுக்கு 5 நிமிஷம், அவ்வளோதானே, அரை மணி நேரம். நீங்கள் சுன்னத் தொழுக முடியாட்டினா கூட பரவாயில்லை, என்ன செய்யுங்க, ஃபர்ல தொழுங்க. ஃபர்லு கட்டாயம். சுன்னத்துங்கிறது வந்து நன்மையை தரக்கூடியது. ஃபர்லு கட்டாயம் தொழுகான்னா நல்லா நரகத்தில் போடுவான். சுன்னத்தை எவ்வளோ தொழுகிறீங்களோ அந்தளவுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும், ஓவர் டைம். சரியா? ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதை மனத்தில் வைத்துக்கொண்டு இன்று முதல் தொழுகையை கட்டாயம் ஆரம்பிங்க. இதுக்கு முன்னாடி தொழுகலையா? 2 ரக்கா தொழுதையா அல்லாஹ், நான் இதுவரை தொழுகாமல் இருந்துவிட்டு என்னை மன்னித்து விடுன்னு பாவ மன்னிப்பு கேட்டுருங்க. அல்லாஹ் மன்னிச்சிருவான். அடுத்து அல்லாஹ் மன்னிச்சிருவான், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். இன்ன தௌபத்து நிமிஷம் சொன்னாங்க, யார் மனம் திருந்தி அல்லாட்டதை பாவ மன்னிப்பு கேட்கின்றானோ அவன் முன்பு செய்த அனைத்து பாவத்தையும் அது அழித்துன்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே இந்த சமயத்தில் இப்போவே நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு இனிமே தொழுக ஆரம்பிச்சிருங்க. அல்லாஹ் தஆலா அவங்க அனைத்து பாவங்களும் மன்னிச்சிருவான். சொர்க்கத்துக்கு தகுதியான ஆள் ஆயிடுவீங்க. புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சின்ன நெருப்பை கையில் வச்சா தாங்க முடியாது. எப்படி நெருப்புக்குள்ளே போட்டால் தாங்க போகிறீங்க?
சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய இதயத்தில் நினைக்காத சொர்க்கத்தை நமக்கான படைத்து வைத்திருக்கின்றான். 4 அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். எல்லாம் செங்கல் தங்கத்தில், வெள்ளியிலும் தங்கத்திலும் கட்டப்பட்ட மாட மாளிகைகள் நமக்காக வேண்டி, 70 ஹூரியின் பெண்கள் நமக்காக வேண்டி, அனைத்துமே நீங்கள் இந்த உலகத்தை செய்யக்கூடிய இந்த அமல் காரணமாக அனைத்துமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிடாங்க. பழங்கள், உடைகள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே கிடைக்கும். இது சொர்க்கவாதிகளுக்கு. நரகவாதிகளுக்கு நெருப்பு தான், உடம்பு முழுவதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எத்தனை வருஷம்? கோடானு கோடி வருடங்கள். அது அன்பிற்கினியவர்களே, அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. இந்த சமயத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் பக்கம் திரும்புங்க. அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.